Good morning friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒன்பதாம் மாதம் இருபதாம் தேதிக்கு உண்டான காய்கறி மொத்த விலை பட்டியலோட வந்திருக்கோம். நுவரெலியா நுவரெலியா சார்ந்த காய்கறி மொத்த விலை பட்டியலை நம்ம ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இன்னைக்கு என்னென்ன காய்கறிகள் என்னென்ன விலை வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நாளோட கம்பேர் பண்ணி பார்க்குற நேரம் இன்னைக்கும் கொஞ்சம் விலை குறைஞ்சிருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த விலை குறைகிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டால், பிரதான காரணமாக இருக்கிறது வந்து விளைச்சல் அதிகரிப்பு தான் இந்த விலை குறைகிறது காரணமாக இருக்கும் எப்பயுமே. அது முதல் காரணமாக இருக்கும். இன்னும் பல காரணங்கள் இருந்தாலும் இப்போ நான் இந்த விலைப்பட்டியலை நாளும் தான் பார்த்துட்டு வர நேரம் நமக்கு விளங்குறது என்னன்னு கேட்டால், ஒரு காய்கறி வந்து விலை குறையிற நேரம் விவசாயிகள் என்ன நினைக்கிறாங்க. ஸோ காய்கறிகள் விலை குறையும் போது, ஒரு குறிப்பிட்ட ஒரு காய்கறி விலை குறைஞ்சிக்கிட்டு இருக்குது அப்படின்னா அது காய்கறி விலையை குறையும் போது இருக்கிற விலையிலே எப்படி சரி கழட்டிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்புறம் எல்லாரும் இந்த காய்கறிகளை கலட்டுற நேரம் தேவைக்கு அதிகமான காய்கறி மார்க்கெட்டுக்கு போய் சேருது, அப்போ விலை குறையிறது. இதுதான் வளமையாக நடந்துக்கிட்டே வருது. விளைச்சல் ஒரு பக்கம் காரணமாக இருந்தாலும் இது மாதிரியான காரணங்களும் காரணமாக இருக்கத்தான் செய்யுது. வாங்க இப்போ நம்ம நேரடியாக என்னென்ன காய்கறிகள் என்ன விலை இன்னைக்கு போயிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். ப்ளஸ் கோவாவிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். கோவா ஒரு கிலோ எண்பது ரூபா. நேற்றைய நாளோட பத்து ரூபா குறைஞ்சிருக்குன்னு சொல்லணும். கோவா தொண்ணூறு ரூபாய்க்கு இருந்துச்சு, இன்னைக்கு எண்பது ரூபாயில இருக்கு. அதே மாதிரி கேரட் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபாய்க்கு வந்திருக்குன்னு சொல்லணும். நேற்று நூற்றி நாற்பது ரூபாய்க்கு இருந்த கேரட். அது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் லீக்ஸ் லீஃப் கிலோ எண்பது ரூபா போய்கிட்டு இருக்கு. ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ ஐம்பது ரூபா. பீட்ரூட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ எண்பது ரூபாயும். கட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபாய் போய்கிட்டு இருக்கிறத பார்க்கலாம். உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் உருளைக்கிழங்கு இருநூறுவா வந்திருக்கு ஒரு கிலோ உருளைக்கிழங்கு. நேற்று இருநூத்தி பத்து ரூபாய்க்கு இருந்தது, இன்னைக்கு இருநூறுவாயா இருக்கு. சிவப்பு உருளைக்கிழங்கு வந்து இருநூத்தி இருபது ரூபாய் இருக்கு. இது வந்து ஸ்ரீலங்கன் உருளைக்கிழங்கு தான். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கலாம் நூக்கோல். நூக்கோல் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நூக்கோல் ஒரு கிலோ தொண்ணூறு ரூபாயும். குடைமிளகாய்னா அதே விலையில நிற்குன்னு சொன்ன விலை குறையல, ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா சிவப்பு. அதே நேரத்தில் மஞ்சள் பார்த்தீங்கன்னா அதுவும் ரெண்டாயிரத்தி எட்நூறுவா போய்கிட்டு இருக்கு. பச்சை கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு சொன்னோம், நேற்றோட இருநூறுவா குறைஞ்சிருக்கு. பச்சை குடைமிளகாய் இன்னைக்கு ஆயிரத்தி முந்நூறுவாய்க்கு வந்திருக்கு, நேற்று ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இருந்தது. பாசில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ ஆறுநூறுவாய்க்கு வந்திருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சைனீஸ் கோவா இருநூத்தி ஐம்பது ரூபாயினையும், சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபா நிற்கிது. நேற்று சிவப்பு கோவா ஆறுநூறுவாய்க்கு இருந்தது, இன்னைக்கு ஒரு நூற்றி ஐம்பது ரூபா குறைஞ்சிது, இன்னைக்கு நானூற்றி ஐம்பது ரூபா நிற்கிது. சல்தரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ ஆறுநூறுவா நிற்கிது. கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ நூறுரூவாயும், அதே நேரத்தில் ஐஸ் பேக் பார்த்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது ரூபாயும் நிற்கிது. சலாது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சலாது ஒரு கிலோ எண்பது ரூபா போய்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் சிவப்பு சலாது முந்நூறுவாயில நிற்கிது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் புதினா புதினா முந்நூற்றி ஐம்பது ரூபா போய்கிட்டு இருக்கு. பாஸ்லி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ ஐநூறுரூவாயும், ரூபா பார்த்தீங்கன்னா கிலோ நூறுரூவா போய்கிட்டு இருக்க பார்க்கலாம். ரோஸ்மேரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ ஆயிரம் ரூபாயும், ப்ரொக்கோலி பார்த்தீங்கன்னா கிலோ ஐநூறுரூவா போய்கிட்டு இருக்கு ஒரு கிலோ ப்ரொக்கோலி.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கோலிஃப்ளவர் கோலிஃப்ளவர் கிலோ நானூறுவாயும், சிவப்பு ராபு பார்த்தீங்கன்னா கிலோ எழுநூறுவாயும், பச்சை பார்த்தீங்கன்னா கிலோ நூறுரூவாயும், பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாய் போய்கிட்டு இருக்கு. பச்சை சுக்கினி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ முந்நூறுரூவா போய்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் மஞ்சள் சுக்கினி பார்த்தீங்கன்னா இருநூறுவா போய்கிட்டு இருக்கு, அதை பார்க்க முடியுது. அது நீல ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ நூறுரூவா. கிரீன் ஹவுஸ் டொமேட்டோ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ முந்நூறுவாயும், கரிமிளகாய் பார்த்தீங்கன்னா கிலோ நானூற்றம்பது ரூபாயும் போய்கிட்டு இருக்கு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் என்னென்ன காய்கறிகள் மொத்த விலை பற்றி. ஒவ்வொரு நாளும் இந்த பா இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு இல்லை தேவைப்படுது அப்படின்ற பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, லைக் பண்ணி வைங்க. அப்போ ஒவ்வொரு நாள் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேர்றதுக்காக. கடைசியாக ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், இந்த காய்கறிகளில் எல்லாமே விலை குறைஞ்சிருந்தாலும் ஒரே ஒரு காய் காய்கறி மட்டும் விலை கூடியிருக்கு. கிட்டத்தட்ட ஒரே நாளில் நூறுரூவா கூடியிருக்குன்னு சொன்னோம். அதை நீங்கள் அவதானிச்சிருந்தீங்கன்னா என்ன காய்கறி அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். மீண்டும் நாளைக்கு பார்க்கலாம் இன்னொரு வீடியோவில். Bye friends.